பவுல் கலாத்தியர்களுக்கு சொல்லியிருப்பாரு, Lord Jesus Christ who gave himself for our sins that he might deliver us from this present age. அப்படின்னா ஜீசஸ் நம்மளுடைய பாவத்துக்காக தன்னை தானே கொடுத்துட்டாராம். அதாவது இந்த உலகத்துல நிறைய கொடிய பாவங்கள்லாம் நடந்துட்டு இருக்குல்ல, கொமட்டல் கொடுக்கக்கூடிய இம்மாரலான செக்ஷுவல் ஆக்டிவிட்டி, துரோகங்கள், காட்க்கு படைக்கிறன்னு ஹியூமன் சாக்ரிஃபைஸ், ஹியூமனுடைய டெட் பாடியை சாப்பிடுறது, பார்க்கிற எல்லாத்தையுமே காட்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொடுத்த பியூட்டிஃபுல்லான உடம்ப கீறிட்டு ரத்தம் சிந்திட்டு குடிக்கவே சகிக்காததெல்லாம் குடிச்சிட்டு இருக்கிறது, அப்புறம் self love, unloyalty, hating each other, பெருமை, addicted to fame and human glory, mental simulation, ட்ரக்ஸ்க்கு addiction ஆயிட்டு அன்ஜஸ்டிஸா நடந்துக்கிறது, இந்த அருவருப்புங்களுக்கெல்லாம் காட் எதிர்த்து காடுடைய கோபம் பற்றி எரியுதுன்னு எழுதப்பட்டிருக்கு. இந்த பாவத்துக்கெல்லாம் அடிமைகளா இருக்கிறவங்களுக்கு தண்டனையாக கொடிய மரண ஆக்கினை தீர்ப்பு கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகுந்த உபத்திரவம் உள்ள நரக பாதாளத்துல போட்டு அவர்கள் இருந்த அந்த பிளேஸ், அதாவது இந்த பாவம் நிறைஞ்ச உலகத்தை அழிப்பதுதான் அந்த தீர்ப்பு அப்படின்னு காட் சொல்றாரு. அந்த முடிவு கூடிய சீக்கிரம் வரப்போகிறது தான் உண்மை. அப்ப நம்ம எல்லாருமே தானே இந்த மாதிரி பாவங்களை பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனா காட் உடைய சன் ஆகிய ஜீசஸ் என்ன பண்ணாராம், நாம் அடைய வேண்டிய அந்த தண்டனையை அவர் சிலுவையில நமக்காக ஏற்றுக்கொண்டார். வெறும் இஸ்ரவேல் பீப்புளுக்காக மட்டும் இல்ல, கிறிஸ்டியன்ஸ்க்கு மட்டும் இல்ல, அவரை அறியாத எல்லாருடைய பாவத்துக்காகவும் அவர் மரிச்சிட்டார். இப்போ இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் அந்த ஆக்கினை தீர்ப்பு அடையாமல் ஃப்ரீயா ஹெவன்ல காட் கூட லைஃப் லாங் வாழ முடியும். சோ காட் இந்த உலகத்தை அழித்து அந்த நியாய தீர்ப்பு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் இந்த ஒரு ஃப்ரீயான ஃப்ரீடமான லைஃப்க்கு இன்விடேஷனும் கொடுக்கிறாரு. அது என்னன்னா, யாரெல்லாம் காடுடைய சன் அவங்க பாவத்துக்காக இந்த உலகத்துல வந்து மரிச்சு உயிர் தெழுந்தார்னு பிலீவ் பண்றாங்களோ அவங்களுக்கு இந்த லைஃப் கொடுக்கணும்னு. பட் நம்பாதவங்களுக்கு இந்த ஆக்கினை தீர்ப்பு கொடுக்க ஒண்ணு இந்த உலகம் அழியணும், இல்லைன்னா ஜீசஸ் செகண்ட் டைம் இந்த வேர்ல்டுக்கு வரணும், இல்லைன்னா மனுஷன் தன் ஆயுச நாட்கள் முடிஞ்சு மரிக்கணும். சோ இந்த மீன் டைம்ல இந்த ஜீசஸ பிலீவ் பண்ணி ஃப்ரீயா இன்விடேஷன் அக்செப்ட் பண்றாங்கல்ல, அவங்க இந்த உலகத்துல வாழணும்ல. சோ அவங்க பரிசுத்தமா வாழ இந்த பாவங்கள்லாம் அவங்க செய்யாம இயேசு எப்படி பரிசுத்தமா வாழ்ந்தாரோ அப்படியே ஹோலியஸ்டான லைஃப் உலகத்துல வாழ காட் அந்த பீப்புளுக்கு உள்ள பரிசுத்த ஆவி அப்படின்ற காடுடைய ஓன் ஸ்பிரிட் அனுப்புறாரு. அதனால அவங்களால ஜீசஸ் வர வரைக்கும் ஆர் அவங்க மரிக்கிற வரைக்கும் ஜீசஸ் போலவே இந்த வேர்ல்ட்ல பாவத்தை எல்லாத்தையுமே ஜெயித்து அதுக்கு அடிமையாகாம பரிசுத்தமா ஃப்ரீடமா வாழ முடியும். அதனாலதான் பவுல் சொல்றாரு, Jesus died for our sins that he might deliver us from this present evil age.